கொழும்பு பல்கலைக்கழகத்திற்குள் நுழைந்த போராட்டக்காரர்கள், தொடரும் பதற்ற நிலை. கொழும்பில் துப்பாக்கிச் சூடு, கைவிடப்பட்டிருந்த நிலையில் வாகனம் மீட்பு. 2009 இறுதி யுத்தத்தின் மறைக்கப்பட்ட பக்கம். இலங்கையர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை, மூவர் தற்கொலை, பலர் ஆபத்தில். கொழும்பு லிப்டன் சுற்றுவட்டத்தில் அனைத்து பல்கலைக்கழக மாணவர்களும் ஒன்றிணைந்தனர். குறித்த இடத்திலிருந்தே இன்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கொழும்பு புறக்கோட்டை பகுதியில் ஒன்று கூடிய அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினர் அனைவரும் பேருந்துகளில் லிப்டன் சுற்றுவட்டத்தை நோக்கி சென்றனர். புறக்கோட்டை பகுதியில் போராட்டத்தில் ஈடுபடுவதற்காக ஒன்று கூடியுள்ள ஆர்ப்பாட்டக்காரர்கள் மற்றும் வசந்த முதலிகே உள்ளிட்டோருக்கு எதிராக நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட தடையுத்தரவை போலீசார் வாசித்து காட்டினர். இதன்போது வீதியை மறிக்காது போராட்டத்தில் ஈடுபடுமாறு போலீசாரால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. அனைத்து பல்கலைக்கழக மாணவ ஒன்றியத்தினால் அரசாங்கத்திற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் கொழும்பு லிப்டன் சுற்றுவட்டத்தில் இருந்து ஆரம்பமாகியது. இந்நிலையில் யாரும் எதிர்பாராத வகையில் திடீரென திட்டமிட்ட இந்த போராட்டம் சேனாநாயக்க வீதியூடாக முன்னெடுக்கப்பட்டது. இப்போராட்டத்தின் போது பாதுகாப்பு கருதி போராட்டக்காரர்கள் கொழும்பு பல்கலைக்கழகத்திற்குள் நுழைந்துள்ள நிலையில் போராட்டக்காரர்கள் மீது கலக தடுப்பு பிரிவினர் தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். கொழும்பில் அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்தின் போது நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் கண்ணீர் புகை பிரயோகமும் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு அளுத்மாவத்தை பகுதியில் இன்று காலை துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்தது. இந்த நிலையில் போலி இலக்கத்தகடு பொருத்தப்பட்ட வாகனத்தில் வந்தவர்களே இந்த சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. துப்பாக்கி சரியாக இயங்காத காரணத்தினால் இந்த துப்பாக்கிச்சூடு முயற்சி தோல்வியில் முடிந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் சந்தேக நபர்கள் வாகனத்தை ஹிங்குருகொட சந்தியில் புதிய பாலத்தின் கீழ் கைவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். குறித்த வாகனத்தை கிராண்ட் பாஸ் போலீசார் கைப்பற்றியுள்ளதுடன் வாகனத்தில் இருந்து D56 துப்பாக்கியும் 9 mm துப்பாக்கி ரவைகளும் மீட்கப்பட்டுள்ளன. மேலும் முச்சக்கர வண்டியில் பயணித்தவர் இன்றைய தினம் வழக்கொன்றுக்காக செல்ல இருந்த நிலையிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன.
2009 இறுதி யுத்தம் என்பது பல நாடுகளின் இரகசிய உதவிகளோடு பாரிய யுத்த விதி மீறல்களோடு சிங்கள இராணுவத்திற்கு உலக நாடுகள் போட்ட பிச்சை வெற்றியாகும். அந்த வகையில் 200 மில்லியன் அமெரிக்க டொலர்களுக்கும் அதிகமான இராணுவ உதவிகளையும் ஆயுதங்களையும் துப்பாக்கிகளையும் ரொக்கெட் குண்டுகளையும் கண்ணி வெடிகளையும் தாக்குதலுக்கு தேவையான ஆயுதங்களையும் உளவு தகவல்களையும் போர் விமானங்களையும் தாக்குதல்களுக்கு பயன்படுத்தப்படும் ஹெலிகாப்டர்களையும் பாகிஸ்தான் வழங்கியது. ஜூன் 1999 தொடக்கம் டிசம்பர் 2007 காலகட்டத்தில் பாகிஸ்தானிடமிருந்து 50 மில்லியன் அமெரிக்க டொலர் மதிப்பிலான போர்க்கருவிகளை இலங்கை வாங்கியுள்ளது. 2009இல் இது 150 மில்லியன் டொலராக உயர்ந்தது. பாகிஸ்தானின் ISIயிடம் பயிற்சி பெற்ற இஸ்லாமிய பாதுகாப்பு படையினர் கிழக்கிலும் மேற்கில் சில பகுதிகளிலும் விடுதலை புலிகளின் நடவடிக்கைகளை பற்றி உளவு தகவல்களை சேகரித்து இலங்கை அரசுக்கு கொடுப்பதில் முக்கிய பங்காற்றினர். பாகிஸ்தானின் விமானப்படை துணைத் தளபதி ஹெஷாத் அஸ்லாம் சௌத்ரி இலங்கைக்கான ஆணையராக நியமிக்கப்பட்டார். அவரின் நியமனத்திற்கு பிறகு 15 தொடக்கம் 17 அனுபவமுள்ள இராணுவ விமானப்படை வீரர்கள் பாகிஸ்தானிலிருந்து வரவழைக்கப்பட்டு இலங்கை விமானப்படை வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. விடுதலை புலிகள் கட்டுப்பாட்டில் இருந்த கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு ஆகிய பகுதிகள் மீதான தாக்குதலிலும் இவர்கள் ஈடுபட்டனர். மே 2008இல் இலங்கை தளபதியாக இருந்த சரத் பொன்சேகா பாகிஸ்தான் இராணுவத்துடன் இராணுவ தளபாடங்கள் வாங்குவது தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். 22 அல் ஹலித் MBT பீரங்கிகளை 100 மில்லியன் டொலருக்கும் அதிகமாக கொடுத்து இலங்கை அரசு வாங்கியது. 20 மில்லியன் டொலர் மதிப்பிலான 1,50,000 60 மில்லிமீட்டர் பீரங்கி குண்டுகள், 1,50,000 கையெறி குண்டுகள் ஆகியவற்றையும் பாகிஸ்தான் அரசு வழங்கியது. 25 மில்லியன் டொலர் பெறுமானமுள்ள 81 மில்லிமீட்டர், 120 மில்லிமீட்டர் மற்றும் 130 மில்லிமீட்டர் மோட்டார் குண்டுகளை ஒரே மாதத்திற்கு தருமாறு இலங்கை அரசு பாகிஸ்தான் அரசிடம் ஏப்ரல் 2009இல் கேட்டுக்கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் உள்ளூராட்சி சபை தேர்தல் எதிர்வரும் 25ஆம் திகதி நடத்தப்படுவது உகந்ததாக அமையும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழு இன்று கூடிய போது இதற்கான தீர்மானத்தை எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கும் இந்த தகவல் அறியப்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வாண்டு மார்ச் 9ஆம் திகதி உள்ளூராட்சி தேர்தலை நடத்த திட்டமிடப்பட்டிருந்த போதும் அது பின்னர் திகதியின்றி ஒத்திவைக்கப்பட்டிருந்த நிலையிலே இந்த புதிய திகதி தொடர்பான அறிவித்தல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இணையமூடாக கடன் வழங்கும் மோசடிக்கு இரையாக வேண்டாம் என சட்ட ஆலோசகர் சந்தருவன் சேனாரத்ன பொதுமக்களை கேட்டுக்கொள்கின்றார். இந்த மோசடி மூலம் நாளாந்தம் 5 கோடி ரூபாய் வங்கிகள் ஊடாக புழக்கத்தில் விடப்படுவதாக அறிய முடிகின்றது எனவும் அவர் கூறுகின்றார். இந்நிறுவனத்தின் மூலம் கடன் பெற்றவர்களில் மூவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாகவும் மேலும் 2 பிள்ளைகளின் தாய் தற்கொலை செய்து கொள்ள முயற்சித்துள்ளதாகவும் அவர் கூறினார். மேலும் இவ்வாறான நிறுவனத்தில் கடன் பெறும்போது முதலில் 10,000 ரூபாய் வங்கிகள் மூலம் கொடுத்து படிப்படியாக 2 லட்சம் கடன் தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் என கூறப்படுகின்றது. கடன் பெறுபவரின் அனைத்து தகவல்களையும் இந்த குழுவினரால் பெற்றுக்கொள்ளப்படுகின்றது. தொலைபேசியை ஊடுருவி கடன் பெற்றவர்களின் புகைப்படங்கள் உள்ளிட்ட தகவல்களை இந்த கும்பல் பெற்றுக்கொள்கின்றது. கடன் பணத்தை செலுத்த தாமதமானால் ஊடுருவிய போது பெற்றுக்கொள்ளப்பட்ட புகைப்படத்தை கொண்டு இவர் திருடன் என பதிவிட்டு அந்த நபருக்கு தொடர்புடைய நபர்களுக்கு வாட்ஸ்அப் ஊடாக அனுப்பப்படுகின்றது. நிறுவனத்திற்கு நிரந்தர முகவரி இருந்தாலும் அது போலியானது எனவும் நிறுவனத்திற்கு உரிமையாளர் இல்லை எனவும் சட்டத்தரணி சேனாரத்ன தெரிவித்தார். போலீசாரின் விசாரணைகளின் போது அந்த நிறுவனத்தைச் சேர்ந்த நபரொருவர் தன்னிடம் கையெழுத்திட்டதாகவும் அதற்கு மேல் தனக்கு எதுவும் தெரியாது எனவும் கூறியுள்ளார். இந்த நிறுவனத்தில் கடன் பெற்று கடனை செலுத்துவதில் காலதாமதம் செய்வதாக பல போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ள போதிலும் சட்டத்தை உரிய முறையில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என சட்டத்தரணி சேனாரத்ன தெரிவித்தார். இந்த மோசடியாளர்கள் இந்த நாட்டில் இருந்து செயற்படுகின்றார்களா அல்லது வெளிநாட்டில் இருந்து செயற்படுகின்றார்களா என்ற சந்தேகம் நிலவுவதாகவும் இது தொடர்பில் உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்படாததன் காரணமாக இவர்களிடம் கடன் பெறும் நபர்கள் அதிக தொகையுடன் கடனை செலுத்த முடியாத நிலையில் உள்ளதாகவும் சேனாரத்ன மேலும் தெரிவித்தார். அரசாங்க நிதிக்குழுவின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் மயந்த திசாநாயக்க குறித்த பதவியிலிருந்து விலகுவதாக சபாநாயகருக்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பமானதை அடுத்து சபாநாயகர் இதனை நாடாளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். இதற்கு முன்னர் அரசாங்க நிதிக்குழுவின் தலைவர் பதவியில் இருந்த ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா அப்பதவியில் இருந்து அகற்றப்பட்டு அதற்கு பதிலாக அதே கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மயந்த திசாநாயக்க தலைமை பதவிக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அதனையடுத்து தனது செயற்பாடுகள் அரசாங்கத்துக்கு தலைவலியாக இருந்தமை காரணமாகவே தான் அப்பதவியிலிருந்து விலக்கப்பட்டதாகவும் அரசாங்கத்தின் செயற்பாடு தனக்கு மிகுந்த மனவேதனையை உண்டு பண்ணியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா கவலை தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அரசாங்க நிதிக்குழுவின் தலைமை பதவியை விட்டு விலகி மீண்டும் அந்த பதவியை நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வாவுக்கு பெற்றுக் கொடுக்கும் வகையில் விட்டு கொடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா லக்ஷ்மன் கிரியெல்ல ஆகியோர் வேண்டுகோள் விடுத்திருந்த போதும் நாடாளுமன்ற உறுப்பினர் மயந்த திசாநாயக்க அதனை மறுத்துவிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் தான் அந்த பதவியிலிருந்து எந்த நேரமும் விலகத் தயாராக இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மயந்த திசாநாயக்க அறிவித்திருந்ததாக செய்திகள் வெளியாகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் தாய், தந்தை, இரண்டு பிள்ளைகள் உள்ளிட்ட நால்வர் சடலமாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் வவுனியா குட்செட் வீதி அம்மா பகவான் ஒழுங்கையில் இடம்பெற்றுள்ளது. பிள்ளைகளும் தாயும் படுக்கையிலும் தந்தை தூக்கில் தொங்கிய நிலையிலும் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த குடும்பத்தினரின் உயிரிழப்புக்கான காரணம் தெரியவராத நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். அதேவேளை உயிரிழந்த இளம்பெண் பாடசாலை ஒன்றில் ஆசிரியர் எனவும் அந்த தகவல்கள் மேலும் தெரிவிக்கின்றன.